Welcome to our channel THAAS VIEW. எல்லோருக்கும் முதல்ல சந்தோஷமான வணக்கங்கள். இன்றைய காணொளியில் செல்வி அக்ஷயாவின் 10வது பிறந்த தின நிகழ்வை காண இருக்கின்றோம். முதல்ல அக்ஷயாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, வண்ண சிட்டுக்களின் தேவதையாய் சிறகடிக்கும் பட்டாம்பூச்சி, இன்று உன் பிறந்த நாள். இந்நாளில் அழகு தேவதையாய் அன்னையில் கிடைத்த இப்பெரும் நாளில் நாம் உம்மை வாழ்த்துகின்றோம். அன்னை அவள் சந்தோஷத்திற்கும் தந்தையவர் மகிழ்ச்சிக்கும் உடன் பிறந்தவர்களின் அன்பிற்கும் முழுவதுமான முழுமதியே நீ என்றும் வாழ்க. உன் சிரிப்பழகும் பேச்சழகும் ஒரு சேர மண்ணில் அவதரித்த தேவதையே நீ என்றும் வாழ்க. உன் சுட்டித்தனமும் அண்ணன்களின் சண்டைக்காரியும் அவர்களின் தோழியும் நீயே. அம்மாவின் மாமியும் தந்தையின் அன்னையும் என பல கதாபாத்திரங்களின் குட்டித்தேவதையே நீ என்றும் வாழ்க. வாழ்த்துக்கள் பல கூறி வாயார வாழ்த்துகிறோம். இன்று போல் என்றும் நீ நலமாக வாழ இந்நாளில் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் உன்னுடன் நாங்கள். இவ்வாறான பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு செல்வி அக்ஷயாவின் 10வது பிறந்த நாளுக்கு நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்த இந்நாளில் எல்லோரும் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். இப்படியான ஒரு நிகழ்வில் செல்வி அக்ஷயாவை வாழ்த்துவதோடும் அதில் பங்கு கொள்வதற்குமாக நாங்கள் மிகவுமே சந்தோஷப்படுகின்றோம். அத்தகைய ஒரு நன்னாளை ஏற்படுத்தி தந்த அக்குடும்பத்தினருக்கும் செல்வி அக்ஷயாவுக்கும் முதல்ல நன்றியை கூறிக்கொண்டு, இவ்வாறாக அந்த பிறந்த நாளில் பெரியவர்களை காண்பதை விட அவளுடைய வயசொத்தவர்கள், அதாவது சின்னஞ்சிறார்கள், அவ்வளவு சந்தோஷமாக அங்கே குழுமி இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் தங்களுக்கு தாங்களே இன்னும் பேசுகிறார்கள், பழகுறார்கள், ஆடுறார்கள், பாடுறார்கள் என்று அவ்வளவு தங்களுடைய அன்பு பரஸ்பரத்தை பகிர்ந்து கொண்டிருந்த அந்த அழகு மிகவும் வியக்கத்தக்கதாக இருந்தது. நாங்களே எங்களை மறந்து பார்த்துக்கின்றோம். ஏனென்றா அந்த சின்னஞ்சிறார்கள் என்ன பேசுகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அவர்களுடைய பேச்சழகும் அவர்களுடைய அந்த தேடல், அன்பு, அரவணைப்பு என தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொண்டிருந்தார்கள்.
பெரியவர்களுக்கு ஏதோ ஒரு இதில் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கொண்டு நாங்கள் அந்தந்த இடத்துல அப்படி இருந்துருவோம். ஆனால் சிறுவர்கள் அப்படி இல்லை. தங்களுக்கு தாங்களே ஏதோ சொல்லி ஏதோ கதைச்சு சந்தோஷமாக அது அவர்களுடைய சந்தோஷத்துக்காகத்தான் இவ்விழாக்களும் கொண்டாட்டங்களுமே அமைகின்றது. ஏனென்றால் அவர்கள் சந்தோஷமாக இருப்பது. இந்த புலம்பெயர் நாட்டில் இப்படியான உறவுகள் இப்படி ஒரு கொண்டாட்டங்களின் மூலம்தான் ஒன்று சேர்ந்து தங்களுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள். அடைப்பட்ட நாலு சிவத்துக்குள்ளே அவர்களுடைய வாழ்க்கை முறை அடங்கி போனாலும் மாதத்தில் ஒருக்காவோ ரெண்டு தினமோ இப்படியான கொண்டாட்டங்கள் வரும்போது ஒன்று சேர்ந்து அவர்கள் அந்த மாதம் முழுவதும் அடைபட்டிருந்த தங்களோட மன அழுத்தங்களை இவ்வாறான கொண்டாட்டங்களின் மூலம் மனம் விட்டு பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்பதன் மூலம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிறந்த நாள் மிகவும் எளிமையான முறையில் அவர் அழகாகவும் மிக நேர்த்தியாகவும் ஒழுங்கு செய்திருந்தார்கள். பிள்ளையின் சந்தோஷம்தான் முக்கியம். அதற்கு அவ்வளவு பெருசாக ஆடம்பரமாக எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை. இருப்பதை வைத்து மிக எளிமையாகவும் அமைதியான முறையிலும் பிறந்த நாள் விழா அமைந்திருந்தது. அவ்வளவு சந்தோஷம். பிறந்தநாளுக்கு வந்தவர்கள் எல்லோரும் பிறந்தநாள் தேவதையை கேக் வெட்டி கொண்டாடி வாழ்த்துக்கள் கூறி ஆசிர்வதித்து வாயார அவ்வளவு அன்பை பொழிந்திருந்தார்கள். கட்டியணைத்து முத்தமிட்டு எங்கள் வீட்டு தேவதையை ஆசீர்வதித்து சென்றமையே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடயம். இத்தகையான ஒரு விழாவில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி இன்றைய தினம் நாங்கள் மட்டுமில்லை, நீங்களும் எங்கள் குட்டி தேவதைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி செல்லுங்கள். அவ்வாறான ஒரு பிறந்தநாள் விழாவில் அவள் என்றும் இன்று போல் மிகவும் சந்தோஷமாகவும் தனது கல்வி பாதையில் சிறந்து விளங்கவும் அடுத்தடுத்து அவள் எதிர்நோக்கவிருக்கும் அத்தனை விடயங்களிலும் மேல் நோக்கி சென்று ஒரு சரித்திரம் படைத்த நாயகியாக திகழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் ஆசீர்வாதமும். அத்தகைய ஒரு ஆசீர்வாதத்தை நீங்களும் வழங்குவீர்கள் என நான் நினைக்கிறேன். கல்வியில் மட்டுமல்ல, பல்துறைகளிலும் அவள் மென்மேலும் உயர்ந்து வளர இறையாசி வேண்டி இறைவனையும் பிரார்த்தித்து கொண்டு இவ்வாறான இக்காணொளியில் நாம் இன்று பிறந்த நாள் நிகழ்விற்கான முழு சந்தோஷத்தையும் அதற்கான ஏற்பாடுகளையும் பார்த்திருந்தோம். சின்னஞ்சிறுவர்களுக்கு தேவையான பரிசு பொருட்களும் கொடுத்திருந்தார்கள். அவர்கள் அதையே பார்க்குறதும் வைக்கிறதும் எடுக்கிறதும் ஒரு சிறிய ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்களுக்கு அன்றைய தினம் தங்கள் கையில் கிடைத்தது அது ஒரு பெரிய விஷயம். அது மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம்.
இவ்வாறான காணொளியில் உங்களை சந்தித்ததோடு மட்டுமின்றி மேலும் இது போன்ற இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.